Welcome to Tamil Cinewoods. நடிகர் ஜி பிரகாஷ் அவர்களுடைய ரீபுல் திரைப்படம் மார்ச் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லரை நாளைக்கு தனுஷ் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களுடைய புஷ்பா 2 திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் அல்லு அர்ஜுன் ஈடுபட்டு இருக்கார். இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கே இன்னும் முடியல. இதனால இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இன்னும் இந்த படத்தோட ஷூட்டிங் முடியலைங்கிறதுனாலையும் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் டிசம்பருக்கு தள்ளி போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. புஷ்பா 1 மிகப்பெரிய வெற்றி பெற்றதுனால புஷ்பா 2 திரைப்படத்தை 600 கோடி பொருள் செலவில் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக எடுத்துட்டு இருக்காங்க. இதனால இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட் தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ இந்த வருடம் டிசம்பருக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வீரன் திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது மும்பையில் நடந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துல தனுஷ் அவர்கள் டூயல் ரோல்ல நடிக்கிறதாகவும் பிச்சைக்காரன் படம் போல இந்த திரைப்படத்துல தனுஷ் அவர்கள் பிச்சைக்காரனாகவும் கோடீஸ்வரனாகவும் நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்துல நாகார்ஜுனா தாராவி மாஃபியா டானா நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தனுஷுக்கு பேரா ராஷ்மிகா மந்தானா நடிக்கிறாங்க. டிஎஸ்பி இசையமைப்புல இந்த திரைப்படம் உருவாகுது. இன்னைக்கு பாடலாசிரியர் மதன் கார்கி அவர்களுடைய பிறந்த நாள். இதனால கங்குவான் படக்குழு அவருக்கான புதிய போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. கங்குவான் திரைப்படத்தோடைய விஎஃப்எக்ஸ் மற்றும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் படக்குழு ஈடுபட்டு இருக்காங்க. இந்த படத்தை இந்த வருடம் இறுதி அப்படின்னா தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. இந்த படம் பேனிந்திய படமாக மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆக போகுது. இந்தியன் 2 திரைப்படத்தோடைய ஷூட்டிங் தற்போது தொடங்கியிருக்கு. பட்டினப்பாக்கத்தில் உள்ள ஒரு சில சுவற்றில் இந்தியன் தாத்தா ஓவியம் வரைந்து இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை எடுத்துட்டு இருக்காங்க. மேலும் ஏற்கனவே 30 கோடி பொருள் செலவுல கமலஹாசனுடைய பிரத்யேக பாடலை ஷூட் பண்ணியிருக்காங்க. தற்போது சித்தார்த் பிரியா பவானி சங்கருடைய ஒரு காதல் பாட்டையும் படக்குழு ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. படத்தை ஏப்ரலுக்குள்ள முடிக்கிற ஐடியால படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு இருக்காங்க. இந்த படத்துடைய 75% ஷூட்டிங் முடிஞ்சிட்டதா ரஜினி சொல்லியிருக்கார். இந்த படத்துடைய மீதமுள்ள ஷூட்டிங்கை அடுத்தபடியாக படக்குழு எடுக்க போகிறாங்க. இதில் மீதமுள்ள 15% ஷூட்டிங்கை அடுத்த 2 வாரத்தில் ஒரே ஷெடியூலாக எடுத்து முடிக்கிற ஐடியாவில் படக்குழு பிளான் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங்லாம் எடுத்து முடிச்சதுக்கு பிறகு இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை படக்குழு அறிவிக்க போகிறாங்க. நடிகர் Ajith அவர்களுக்கு இருந்த கட்டிக்காக Ajith அறுவை சிகிச்சை பண்ணதுனால தற்போது ரெஸ்ட்டில் இருக்கார். இதனால விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங் தள்ளி போயிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. 2 வாரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு Ajith அடுத்தபடியாக விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய மீதமுள்ள 40 நாள் ஷூட்டிங் ஒரே ஷெடியூலாக அஜர்பைஜான் எடுக்கிற ஐடியாவில் படக்குழு இருந்தாங்க. Ajith துக்கு தற்போது அறுவை சிகிச்சை நடந்ததுனால இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் மற்றும் ரிலீஸ் டேட் தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் மேற்கொள்ள முடிகிறதா தகவல் வெளியாச்சு. தற்போது Ajith அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறதுனால ஜூன் ஜூலையில் இந்த திரைப்படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடிய வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay அவர்களுடைய THE GOAT திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது சென்னையில் நடந்துட்டு இருக்கு. சென்னையில் பிரசாந்த் லேப்ல இந்த திரைப்படத்தை முக்கியமான காட்சியை எடுத்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த திரைப்படம் குறித்து பிரேம்ஜி ஒரு இன்டர்வியூவில் படத்தில் தளபதி Vijay வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறதாவும், எப்படி மங்காத்தா திரைப்படத்தில் Ajith பைக்லாம் ஓட்டி சம்பவம் பண்ணாரோ அதை விட ஒரு படி மேலே போய் Vijay இந்த படத்தில் பல சம்பவங்கள் பண்ணியிருக்காருன்னு மறைமுகமாக சொல்லியிருக்கார். இந்த படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை படக்குழு பிரபல கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் 15 நாளும், மீதமுள்ள 20 நாள் ஷூட்டிங்கை படக்குழு ரஷ்யா மற்றும் துருக்கியில் போய் எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்து கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.